கோவை மாவட்டத்துக்கு இந்த மேம்பாலம் அவசியம் என்று அன்றைக்கு இந்த மேம்பாலத்துக்கு முழு நிதியையும் ஒதுக்கி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கோவை மாவட்டத்துக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதற்கு பின்னால் முதலமைச்சராக பொறுப்பேற்ற எடப்பாடியார் அவர்களும் கேட்ட திட்டங்களை எல்லாம், கோவை மாவட்டத்துக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் வாரி வாரி வழங்கினார்கள். அந்த அடிப்படையிலே கோவையின் மைய பகுதியான அவிநாசி சாலையில் பள்ளிகள், கல்லூரிகள், நூற்பாலைகள், திருமண மண்டபங்கள், ஐடி பார்க், விமான நிலையம், அதே போல அவிநாசி வழியாக பல ஊர்கள் இன்றைக்கு திருப்பூர், நாமக்கல், சேலம், சென்னை வரையில் பல ஊர்கள் செல்லக்கூடிய வாகனங்கள், இப்படி முக்கிய சாலையாக அவிநாசி சாலை இருந்தது. ஒவ்வொரு ஒரு திருமண நிகழ்ச்சியா இருந்தாலும், ஒரு முகூர்த்த நாளாக இருந்தாலும் சரி, அதே போல அதிகமான கல்லூரிகள், மருத்துவமனைகள் இருக்கின்ற காரணத்தினால், ஏர்போர்ட் இருக்கின்ற காரணத்தினால் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் நீண்ட காலமாக கோவை மாவட்ட மக்கள் இந்த அவிநாசி சாலையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மேம்பாலத்தை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில அருமையண்ணன் எடப்பாடி முதலமைச்சராக பொறுப்பேற்றது. அப்பொழுது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தேன். இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து மக்களுடைய கோரிக்கையாக கண்டிப்பாக எங்களுக்கு இந்த அவிநாசி சாலையில மேம்பாலம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அந்த அடிப்படையில கண்டிப்பாக செய்கிறேன் என்று ஆரம்பிக்கும் பொழுது கிட்டத்தட்ட எஸ்டிமேட் காசு பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி ஆகும். மிகப்பெரிய அளவில் இருக்கின்ற காரணத்தினால் அதிகாரிகள் எல்லாம் இது சரியாக ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் எடப்பாடி அவர்கள் இல்லை இல்லை, கோவை மாவட்டத்துக்கு இந்த மேம்பாலம் அவசியம் என்று அன்றைக்கு இந்த மேம்பாலத்துக்கு முழு நிதியையும் ஒதுக்கி தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். ஒதுக்கி தந்து கொரோனா வந்தது உடனே, அதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு வந்து மேம்பாலங்கள்லாம் முடிக்க முடியாத சூழ்நிலை வந்தது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது ஐம்பத்தைந்து சதவீதம் இந்த பணியை முடித்தோம். அதே போல அந்த எடப்பாடி அவர்கள் சென்னையிலிருந்து நிதி ஒதுக்கி அதை ஆரம்பித்தார்கள். இதே பகுதியில் தான் அன்னைக்கு நான் அமைச்சராக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல நிர்வாக ஒப்புதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடிக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முழுமையாக மாநில அரசு முழுமையான நிதியும் அண்ணன் எடப்பாடியார் ஒதுக்கி அந்த ஒப்புதல் நிர்வாக ஒப்புதல் தந்தார்கள்.